வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு வந்து இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா பணப்பிரச்சனை வருது, வேலை இல்லாமல் கஷ்டப்படுறாங்க, எவ்வளவோ பிரச்சனைகளை நம்ம வந்து லேடிஸாக இருந்தாலும் ஜென்ஸாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணுறோம். அவங்களுக்கான முக்கியமான குறிப்பு தான் இன்றைக்கி கொடுக்க வந்திருக்கேன். இது வந்து நீங்கள் தயவு செஞ்சு ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் வீடியோ பார்த்துட்டு உடனே வந்து கமெண்ட் பண்ணிடாதீங்க. இதை ட்ரை பண்ணி ஒரு 48 நாள் வீட்டில் வைங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கு நிறைய மாற்றம் நடக்கும். ஒரு சிலர் வந்து இந்த மூட்டை வச்சுட்டாக்கா எல்லாமே கிடச்சிருமா, நீங்கள் என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, வருமானம் உழைச்சாதான் வரும்னு சொல்லுவீங்க. அந்த உழைப்பு, அந்த வேலை நம்மளுக்கு எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த விஷயங்களை செய்யணும். கண்டிப்பாக சாமியை நம்பினா கண்டிப்பாக வேலைன்னு வரும். நம்ம இறங்கி செய்யலாம் எந்த வேலையாக இருந்தாலும். அதுக்கு இந்த மூட்டையை நம்ம ரெடி பண்ணணும். அது எப்படி பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன தட்டி எடுத்துக்கோங்க, பித்தளை தட்டி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா நல்லா சதுர வடிவில் ஒரு ரெட் கலர் துணியோ இல்லை பச்சை துணியோ கட் பண்ணி எடுத்து போட்டுக்கோங்க. ரெட் இல்லை பச்சை, க்ரீன் இல்லை ரெட், இது ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நான் ஜவ்வாது பேஸ்ட் தான். நிறைய பேருக்கு வந்து ஜவ்வாது பேஸ்ட் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை, ஜவ்வாது பொடி தெரிஞ்சிருக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா லிக்யூட் தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பாக பேஸ்ட் வந்து ஒரு சிலருக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு சிலருக்கு தெரியாது. இந்த பேஸ்ட் வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். நம்மளுக்கு எனக்கு வந்து இங்கே செங்கல்பட்டில் யாழ் நாட்டு மருந்து கடைன்னு மணிகுண்டாண்ட இருக்குது. நான் அங்கே தான் எல்லாமே நாட்டு மருந்து எல்லாமே அங்கே தான் வாங்குவேன். பூஜை பொருள் எல்லாமே அங்கே தான் வாங்குவேன். சூப்பராக இருக்குங்க. நம்மளுக்கு கிடைக்கனா கூட ஆர்டர் கொடுத்து வாங்கி கொடுத்துருவாங்க. கால் பண்ணி சொல்லுவாங்க, பொருள் வந்துச்சு வந்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த துணியில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பேஸ்ட் அந்த டப்பா ஓப்பன் பண்ண சொல்லவே அந்த பேஸ்ட்டோட வாசனை அப்படி இருக்கும். அப்போனா அந்த பேஸ்ட்டு யூஸ் பண்ண சொல்ல எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இந்த பேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு லக்ஷ்மி கடாட்சமே இருக்குங்க. வீடே மணக்கும் அந்த அளவுக்கு இந்த பவர். நல்ல ஒரு வாசனையான, நம்ம வீட்டை எப்பவுமே சுத்தபத்தமாக வச்சு வாசனையாக வச்சிருந்தாலே தெய்வம் வந்து நம்ம வீட்டில் எப்பயுமே உட்காந்துருவாங்க. தானாக வேலை வரும், கடன் தீரும், பிரச்சனைகள் எல்லாம் குறையும். வேலை வந்து நம்மளுக்கு பண வரவு வந்துட்டாலே எல்லா பிரச்சனையுமே தீர ஆரம்பிச்சிடும். அதுக்கான ஒரு வழிமுறை தான் இப்போ நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த ரெட் கலர் துணியில் நல்லா அந்த ஜவ்வாது பேஸ்ட்டை நல்லா அள்ளி ஃபுல்லாக, அதாவது ஃபுல்லானா ஃபுல்லாக தேவையில்லை, நடுவில் நல்லா பூசி விட்டுருங்க. இந்த பச்சை கொட்டைப்பாக்கு நம்ம நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும், எல்லாருக்கும் தெரியும். இது வரிசையில் அவங்க கூட வைப்பாங்க. அந்த கொட்டைப்பாக்கு ஒன்றே ஒன்று எடுத்து அதையும் நல்லா மேலே ஜவ்வாதெல்லாம் பூசி அந்த மூட்டையில் அந்த துணி இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கோம் இல்லைங்களா, ஜவ்வாது பூசி அதில் வச்சு அதே ரெட் கலர் துணியில நல்லா டைட்டாக கட்டி ஒரு 3 முடியை போட்டுருங்க. 3 முடி போட்டுட்டு இதுக்கு ஒரே ஒரு பூ வச்சிருங்க. பூ வச்சு முடிஞ்ச அளவுக்கு காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து இந்த மூட்டை வச்சிருக்கோம் இல்லைங்களா, இதை நடு வீட்டில் வச்சுட்டு விளக்கேற்றி உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதையெல்லாம் சொல்லி நல்லா வேண்டிட்டு நல்ல நேரத்தில் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கட்டிடுங்க. முடியாதவங்க நீங்கள் ஈவினிங் போல் 6 மணிக்கு மேலே வேண்டி செய்யுங்க. இப்போ வளர்பிறை கண்டிப்பாக முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக பலன் கிடைக்கும். வேலை இல்லை, வேலை கிடைக்கல, வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்க, இல்லைங்க எனக்கு கடன் பிரச்சனை நிறைய இருக்குது, இல்லைங்க கல்யாணமே ஆகலை, வீட்டில் எப்போ பாரு பிரச்சனையாக இருக்குது, திருஷ்டியாக இருக்குது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த ஒரு விஷயத்தை பண்ணிட்டு 48 நாள் கழிச்சு நீங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல விஷயம் நடக்குங்க. 1 2 இல்லைங்க, நிறைய நல்ல விஷயம் நடக்கும். நீங்களே எங்களை கமெண்ட்டில் சொல்லுவீங்க. இதை செய்யாமல் வந்து தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணாதீங்க. நிறைய பேர் எதுவுமே செய்யாமலே வந்து கமெண்ட் பண்ணிடுறீங்க. வேலை கண்டிப்பாக கிடைக்கும், நம்பி செஞ்சால் வேலை கிடைக்கும். கடவுள் அதுக்கான அனுகிரகத்தை நம்மளுக்கு கொடுப்பாரு. இது நான் ரெகுலர் செய்கிறேங்க, நான் இதெல்லாம் சொல்லவே மாட்டேன். இப்போ நான் சொல்கிறேன், எதுக்காக சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா நான் கண்டிப்பாக பலன் அடைகிறேன். இதை பார்த்து நிறைய பேர் பலன் அடையணுன்றதுக்காகவே நான் சொல்கிறேன்.
இப்படி தான் நான் ரெடி பண்ணி நடு வீட்டில் வச்சு எடுத்து நான் வாசப்படியிலையோ இல்லை டூல்ஸ் பேக்லேயோ போட்டு வைப்பேன். கல்லாப்பெட்டியில் கூட போட்டு வைக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி ரொம்பவே முக்கியமான வீடியோ தான். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கண்திருஷ்டி இருக்குது, இல்லைனா ஏதோ பிரச்சனைகள் வருது, இல்லை நோய் மேலே நோய் வந்துகிட்டே இருக்குது, ஏதாச்சும் ஒரு சிம்டம் உங்களுக்கு சம்மந்தமே இல்லாமல் நடக்குது, ஏதாச்சும் கெட்டதாகவே நடக்குதுன்ற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆச்சுனாக்கா இந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்சு இது பார்த்தீங்கன்னாக்கா பாலார் ஜோதிடர் யூடியூப் சேனலில் தான் சொல்லியிருந்தாரு. நான் அதை பார்த்துட்டு நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி சாம்பிராணியில் பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகு சேர்த்து தான் நான் சாம்பிராணியே போடுவேன். என்ன ஒன்று வெண்கடுகு மட்டும் கொஞ்சம் உடச்சிட்டு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டிட்டு நான் யூஸ் பண்ணுவேன். ஆனால் நீங்கள் டேரெக்டாகவே போடலாம்னு சொல்லி அவர் சொல்லியிருந்தாரு. நான் அவர் சொன்ன விஷயத்தை இப்போ ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிஜமாவே நிறைய பாசிட்டிவ் நடக்குதுங்க. நீங்கள் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு சாம்பிராணி வந்து நீங்கள் கடையில் வாங்குறீங்களோ இல்லைன்னா பார்த்து கட்டி சாம்பிராணி வாங்குறீங்களோ அது உங்களோட இஷ்டம் தான். வாங்கி உடச்சிக்கிட்டிங்கனாலும் சூப்பர் தான். எனக்கு தெரிஞ்சு சாம்பிராணியில் வந்து அவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குது. சாம்பிராணி நார்மலாக வீட்டில் போட்டாலே மகாலட்சுமி அம்மா நம்ம வீட்டில் குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த சாம்பிராணி கூட பார்த்தீங்கன்னாக்கா வெண்கடுகும் மருதாணி பூ விதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த விதை உங்களுக்கு கிடைக்கலன்னா நாய்க்கடுகுன்னு சொல்லி கூட விற்பாங்க. இது கூட கலந்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. நாய் உருவின்னு சொல்லி சொன்னார். நீங்கள் இதில் உங்களுக்கு எது கிடைக்குதோ நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கோங்க. சாம்பிராணி கூட போட்டு போட்டு வச்சுக்கோங்க. இது நம்ம வந்து செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம கொட்டாங்குச்சியோ இல்லைன்னா கறித்துண்டு உங்களுக்கு கிடைச்சிதுன்னா நல்லா சூடு, அதாவது எரிய வச்சு எடுத்துக்கோங்க. எரிய வச்சு எடுத்துட்டு நீங்கள் சாம்பிராணி வந்து அந்த கொட்டாங்குச்சி நல்லா எரிஞ்ச பிறகு, நல்லா நெருப்பு வந்த பிறகு இந்த சாம்பிராணி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, சாம்பிராணி, வெண்கடுகு, மருதாணி விதை, நாய் உருவி எது உங்களுக்கு கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி நம்ம சாம்பிராணி போட சொல்ல நம்ம வீட்டில் இருக்க கெட்ட சக்திகள் இல்லைனா அந்த கண்திருஷ்டி தேவையில்லாத விஷயங்கள் நடக்குது இல்லைங்களா, இது எல்லாமே சூப்பராக நம்மளுக்கு மாறி பாசிட்டிவாகவே நடக்கும் எல்லாமே. இது கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். நான் ஆல்ரெடி சாம்பிராணி நான் செவ்வாய் வெள்ளியில் தொடர்ந்து போடுற ஆள் தான் நான். எனக்கு அதில் நம்பிக்கையும் கூட எனக்கு நிஜமாவே. இப்போ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இதெல்லாம் கலந்து போடுறப்ப கொஞ்சம் நல்லாவே இருக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா அருகம்புல் பொடி போடுறாங்க, மருதாணி பொடி போடுறாங்க, வேப்பம் பொடி போடுறாங்க, இதெல்லாம் கூட போட்டு பண்ணுறாங்க. தசாங்க பொடி கலந்து பண்ணுறாங்க. நான் தசாங்க பொடி தனியாக ஏற்றிக்கிட்டு இருக்கேன். அது உங்களுக்கு வீடியோவாக நான் கண்டிப்பாக போடுறேன். முடிஞ்ச அளவு இப்படி நீங்கள் வாங்கி போடுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்பவே விசேஷம். அவர் சொன்ன விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக செய்வீங்கன்ற நம்பிக்கையோட இந்த வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்கேன் நான். நீங்கள் நாட்டு மருந்து கடையில் போயிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்காத பொருளே கிடையாதுங்க. நமக்கு என்ன வேணும்னாலும் நாட்டு மருந்து கடையில் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு பக்கத்தில் நீங்கள் செங்கல்பட்டு நியரில் இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்தியா ஸ்டோர் பார்த்தீங்கன்னா மணிக்கூண்டு வந்து இந்தியா ஸ்டோர்னு இருக்கும். அங்கே பார்த்தீங்கன்னா பெரிய நாட்டு மருந்து கடை இருக்குது. பழைய கடைங்க, அது ரொம்பவே சின்ன கடை தான். ஆனால் பக்கத்துலேயே சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டாங்க. வேணும்னா நீங்கள் அங்கே வந்து வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பர். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சூப்பரான ஐடியாவோட தான் வந்திருக்கேன். இதுவும் நல்ல ஐடியா தான், உங்களுக்கு கண்டிப்பாக தேவைப்படும். ஒரு சிலர் தேவைப்படாதவங்க ஸ்கிப் பண்ணிட்டு போயிட்டே இருங்க. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்ம வந்து கோவிலுக்கோ எங்கேயாச்சும் கடைக்கு ஏதோ வாங்குறோம் அப்படின்னாக்கா நம்மளுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் தருவாங்க. இப்போ நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த டப்பா ரொம்பவே ட்ரெண்டிங் தான். ஒரு பிரசாதம் வாங்கினாலோ இல்லை ஒரு ஸ்ட்ரீட் ஸ்டால் போனாலும் இந்த டப்பா தான் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. இந்த டப்பாவை நீங்கள் தூக்கி போடாமல் நம்ம ரொம்ப யூஸ்ஃபுல்லாக கிச்சனுக்கு தேவையான பொருளாக மாற்ற போகிறோம். பாத்ரூம், கிச்சன் எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு இந்த டப்பாவை பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மூடி பக்கம் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மூடி பக்கத்தில் வந்து ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நம்ம கட் பண்ண போகிறோம். அதுக்கு நீங்கள் வந்து கத்தியோ இல்லை கம்பியோ வச்சு சூடு பண்ணி நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிக்கோங்க. அது வந்து உங்களுக்கு கரெக்டாக தான் இருக்கணும்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஒரு ஹோல்ஸ் மாதிரி இருந்தால் ஓகே தான். நீங்கள் வட்டமாவோ இல்லை இந்த மாதிரி சைஸாவோ பண்ணிக்கிட்டு அதே கத்தியை வச்சுட்டு அந்த சூடு இருக்கும் இல்லையா, அந்த சூடோடவே 4 கார்னர்லையும் தேய்ச்சி விட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்து அந்த 4 கார்னர் வெட்டாத அளவுக்கு உங்களுக்கு வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நான் ப்ரூ தான் போட்டு வைக்க போகிறேன். இப்போ நான் ப்ரூ வந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சாலோ இல்லைனா ஒரு ஸ்லாப்பில் வச்சாலோ எங்கேயாவது மிஸ் ஆகுது, இல்லைனா எடுத்து எடுத்து அவசரத்துக்கு யூஸ் பண்ண முடியல, கஷ்டமாக இருக்கு இல்லையா, நம்ம இந்த மாதிரி எடுத்து வைக்க சொல்ல ரொம்ப சேஃப்டியாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான ப்ரூ மட்டும் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு 2 சரம் ப்ரூ வச்சிருக்கேன். அந்த 2 சரம் ப்ரூ வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிக்கோங்க. நல்லா அழகாக ரோல் பண்ணிட்டு இப்போ நம்ம டப்பாவில் ஹோல்ஸ் போட்டு வச்சிருக்கோம் இல்லைங்களா, இப்போ அந்த டப்பா மூடியை நீங்கள் ஓப்பன் பண்ணிட்டு அந்த டப்பா உள்ளதான் இந்த ரோலை நம்ம வைக்க போகிறோம். உங்களுக்கு வந்து 2 சரமோ 3 சரமோ அது உங்கள் இஷ்டம் தான். டப்பா பெருசாக இருந்ததுன்னா நீங்கள் 5 சரம் கூட வைக்கலாம். சின்ன டப்பா இந்த மாதிரி சின்ன டப்பாவாக இருந்தால் 2லேருந்து 3 சரம் வைக்கலாம். நான் 2 சரம் 3 சரம் வச்சேன், ரொம்ப பெருசாகிறதால 2 சரம் வச்சுட்டு உள்பகுதியில் இருக்க ப்ரூவை எடுங்க, வெளியே இருக்கிறது எடுக்காதீங்க. உள்பகுதியில் இருக்க ப்ரூவை எடுத்து இங்கே இந்த ஹோல்ஸ் போட்டோம் பார்த்தீங்களா, இது உள்ளே வெட்டி எடுத்து அவ்வளோதாங்க டப்பாவை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா இது நல்லாவே உங்களுக்கு தெரியும். பாருங்க, அழகாக இழுக்க சொல்ல உங்களுக்கு சூப்பராக வரும். இப்போ வந்து நம்ம இது வந்து டப்பா எங்கேயாச்சும் வச்சுட்டா மிஸ் ஆகிடும்னு ஃபீல் பண்ணுறவங்க இந்த மாதிரி பின்னாடி பார்த்தீங்கன்னா டபுள் சைட் டேப்போ இல்லை நல்லா நல்லா ஸ்ட்ராங்கான கம்மோ போட்டு நல்லா ஒட்டிக்கோங்க. நான் வந்து உங்களுக்காக டபுள் சைட் டேப் தான் போட்டு ஒட்டியிருக்கேன். நான் இதை அப்படியே வந்து ஸ்லாப் பக்கத்தில் வந்து ஆனியன் ட்ரேலாம் இருக்குது, நான் அது அங்கே தான் வைக்க போகிறேன். வச்சுட்டு எனக்கு வேணுன்றப்ப நான் ப்ரூ இழுத்துப்பேன். நான் உங்களுக்காக நான் ஒட்டி காட்டுறேன் பாருங்கள். இப்போ இது மேலே பார்த்தீங்கன்னா 3 டபுள் சைட் டேப் 3 துண்டாக ஒட்டியிருக்கேன். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்மளுக்கு செவுத்துல ஒட்டணும். அது சிமெண்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாவே பிடிச்சிக்கும். டைல்ஸ் என்ன சொல்ல நம்மளுக்கு பிடிச்சிக்காது, கழுண்டு கழுண்டு கீழே விழும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு சும்மா ஒட்டி காட்டுறேன். நீங்கள் எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் அப்படி வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா என்னோட அதாவது ஸ்பூன்லாம் போட்டு வச்சிருக்கேன், அந்த ஸ்டாண்டு பக்கத்துலேயே நான் ஒட்டி விட்டுருக்கேன். உங்களுக்கு பார்க்க சொல்லவே தெரியுதா, அங்கே நான் ஒட்டி வச்சிருக்கேன். இப்போ வந்து நம்மளுக்கு ப்ரூ வேணும், அழகாக இழுத்தா சூப்பராக வருங்க. இப்போ பாருங்கள், உங்களுக்கு நான் இழுத்தே காட்டுறேன். இங்கே பாருங்கள், இழுத்தீங்கன்னா சூப்பராக வரும் உங்களுக்கு. ஃபஸ்ட்டு இழுக்க சொல்ல கொஞ்சம் நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் உங்களுக்கு அழகாக வந்துடும். இப்போ வந்து ரோல் காலி ஆயிடுச்சு அப்படின்னாக்கா நெக்ஸ்ட் டைம் நான் போட்டு காட்டுறேன் பாருங்க. இப்படி தான் நீங்கள் ரோல் பண்ணி திரும்ப உள்ளே வச்சு ஒரு 2 ப்ரூவை மட்டும் அப்படி எடுத்து விட்டுட்டீங்கனாக்கா போதுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு ப்ரூ வந்து பசங்க தேட மாட்டாங்க, எங்கே இருக்குன்னு குழப்பிக்க தேவையில்லை. இதே போல தான் இப்போ நான் பாத்ரூமில் ஷீக்கா ஷாம்பு எல்லாமே பண்ணி வச்சிருக்கேன். நீங்கள் இந்த ஐடியா ஃபாலோ பண்ணிட்டு உங்களுக்கு எப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான வீடியோ தான். என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம சின்ன வயசில், அதாவது ஒரு 40 வருஷம் முன்னாடி போங்களேன், நம்ம குழந்தையா இருக்க சொல்ல, சின்ன பொழுதுல ஒரு 5-6 வயசு இருக்க சொல்லலாம், நம்ம வீட்டில் வந்து டிஃபன்லாம் பெருசாக செய்ய மாட்டாங்க. நைட்டு ஊற்றி வைக்கிற பழைய சாதத்தை தான் காலையில் தாளித்து கொடுப்பாங்க. எங்கள் வீட்டில் அப்படி தாங்க, எல்லாரும் எப்படின்னு தெரியாது, எங்கள் வீட்டில் அப்படி தான் பழைய சாதத்தை தாளித்து கொடுப்பாங்க. அந்த தண்ணியை வந்து தயிர் போட்டு கரைச்சி கொடுப்பாங்க. இன்றைக்கி அதுதான் எங்கள் அம்மா எங்களுக்கு எப்படி செஞ்சு கொடுத்தாங்களோ அதை நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன்.
நேற்று நைட்டு சாதம் தாங்க சாப்பிட்டோம். கொஞ்சம் அரிசி எக்ஸ்ட்ரா தான் போட்டேன். சரி ரொம்ப நாள் ஆச்சு இப்படி செஞ்சு சாப்பிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு மதியத்துக்காக சுட சுட சாப்பிட சொல்ல நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பழைய சாதத்தை என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா பிழிஞ்சு எடுத்து வச்சுக்கிட்டேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் இருக்கு இல்லைங்களா, சின்ன வெங்காயம் தாங்க சூப்பராக இருக்கும் இதுக்கு. சின்ன வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, மற்றபடி ஒரு ஸ்பூன் எண்ணெய், கொஞ்சம் கடுகு சீரகம், அவ்வளோதான். இந்த பக்கம் எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு சீரகம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உளுந்த பருப்பு, உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா விட்டுடலாம். பருப்பு இல்லைனாலும் நல்லா தான் இருக்கும். நான் கொஞ்சம் பருப்பு போட்டுட்டு பருப்பு கொஞ்சம் செவந்த பிறகு சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் கட் பண்ணி வச்சிருக்கேன். ரொம்ப பொடியெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சிருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4-5 பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். கருவேப்பிலை, கொஞ்சமாக மஞ்சள் தூள், உப்பு, கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கோங்க. இது வந்து ரொம்ப வதங்க தேவையில்லை, ஒரு அரை வதங்கல் வதங்கினா போதும். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம பழைய சாதம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம் இல்லைங்களா. எங்களுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து மறக்கவே முடியாதுங்க. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் போயிட்டு வர சொல்லவும் சரி, அதாவது ஸ்கூல் போயிட்டு வந்தாக்கா மதியத்தில் மீந்து போன சாதத்தை எடுத்து ஈவினிங் தாளித்து கொடுப்பாங்க. இதே போல் நைட்டு தண்ணி ஊற்றி வச்ச சாதத்தை பார்த்தீங்கன்னா காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா இப்படி தாளித்து கொடுப்பாங்க. நல்லா இருக்குங்க. அதெல்லாம் ஒரு காலம். நல்லா தாளித்து பெரிய உருண்டையாக ஒரு உருண்டை கொடுப்பாங்க. அந்த ஒரு உருண்டை சாப்பிட்டாலே வயிறு ஃபுல்லாகிடும், நல்லா இருக்கும். அப்போல்லாம் டிஃபன்லாம் ரொம்ப ரேர். தீபாவளி ஃபங்க்ஷன்ஸ் இந்த மாதிரி சமயத்தில் ரொம்ப இட்லி அதுவும் உரல்ல ஆட்டி தான் சுட்டு கொடுப்பாங்க. அப்போல்லாம் கிரைண்டர்லாம் கூட கிடையவே கிடையாது. ரொம்ப கஷ்டம் அப்போல்லாம். அப்போ வந்து இதுதான். அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மறக்க முடியாத விஷயம் இதெல்லாம். நானும் அண்ணா எல்லாருமே இப்படி தான் இதுதான் சாப்பிடுவோமே. ஸ்கூலில் கூட பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கூல் சாப்பாடு தான், அதாவது சத்துணவு தான் சாப்பிடுவோம் நாங்கள். ஈவினிங் வந்தாக்கா வீட்டில் ஏதாச்சும் செஞ்சு வச்சிருந்தா சாப்பிடுவோம்னா தாளிச்சு கொடுப்பாங்க சாதம், அதுதான் சாப்பிடுவோம். இல்லை வீட்டு வேலை செஞ்சுட்டு வருவாங்க, அந்த சாப்பாடு கொடுப்பாங்க, அதுதான் சாப்பிடுவோம். இப்போ பாருங்க, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கின பிறகு நான் சாதம் மட்டும் எடுத்து பிழிஞ்சு போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அது நல்லா சூடாகட்டும். இந்த பக்கம் தண்ணி இருக்குல்ல, இந்த நீச்சல் தண்ணியில் எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குது தெரியுங்களா? அல்சர் இருக்கவங்க கண்டிப்பாக இந்த தண்ணியை தினமும் கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா கரைச்சி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அல்சர் கொஞ்சம் கொஞ்சமாக குறையுங்க. அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அது அல்சருக்கு மட்டும் இல்லை, எல்லாத்துக்குமே நல்லது. யூரின் ப்ராப்ளம், கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்களாம் இந்த நீஸ் தண்ணி அவ்வளோ குடிப்பாங்க. கஞ்சி தண்ணி வேறு, நீஸ் தண்ணி வேறு. கஞ்சி தண்ணி வந்து சாதம் வடிச்சு குடிக்கிறது, நீஸ் தண்ணி கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணியை கூட வீணாக்காம தயிர் போட்டு கரைச்சி வச்சிருக்கேன். இந்த பக்கம் சாதம் பார்த்தீங்கன்னா சும்மா அப்படியே சூப்பராக சுட சுட ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பெருங்காயம் வேறு போட்டிருக்கேன், வாசனையாக இருக்குது. சூப்பராக சாப்பிட போகிறேன். என்னோட பழைய மெமரிஸ் தாங்க உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான காலிஃப்ளவர் பகோடா தான். நான் ஆல்ரெடி காலிஃப்ளவர் 65 வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன். இப்போ ஏன் போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தசரா சீசன் வந்துடுச்சுங்க. தசரான்னு வந்துட்டாலே இந்த டெல்லி அப்பளம், காலிஃப்ளவர் 65, அப்புறம் பஜ்ஜி பார்த்தீங்கன்னா மிளகா பஜ்ஜி, வாழைக்காய் பஜ்ஜின்னு சொல்லிட்டு நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம், கட்லெட், இது அது நிறைய விற்பாங்க. அதில் ரொம்ப ட்ரெண்டிங், எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதுன்னா பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் 65 தான். நான் வந்து காலிஃப்ளவர் 65 பார்த்தீங்கன்னா வீட்லேயே தான் அரிசி மாவு, கடலை மாவு, கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர், மைதா, அதுக்கு தேவையான சில்லி பவுடர் இதெல்லாம் போட்டு ஆட் பண்ணி நான் 65 பண்ணுவேன். நல்லா தாங்க இருக்கும். சரி, எப்பயும் நம்ம ஒரே மாதிரி செய்கிறோம், இன்னைக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். டிஃப்ரெண்ட்டான எதுவும் டிஃப்ரெண்ட்டாக சேர்க்க போகிறது கிடையாது. நான் இன்றைக்கி இந்த கடையில் கிறிஸ்பி சிக்கனுக்காக ஒரு மாவு விற்கிறாங்க. நான் கிறிஸ்பி சிக்கன் செய்யக்கூட நான் வீட்லேயே தாங்க மைதா மாவு, அதில் கொஞ்சமாக மிளகாத்தூள்லாம் கலந்து சூப்பராக அதுலேயே நல்லா தான் வரும். நான் அப்படி தான் செய்வேனே. சரி, இந்த மாவு ரொம்ப நாளாக நான் கடையில் பார்த்துட்டே இருந்தாங்க, எனக்கு கண்ணு உறுத்திக்கிட்டே இருந்ததுங்களா. சரி, இது வாங்கி ஒரு நாளைக்கு 65 செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் என்னால் பெரிய காலிஃப்ளவராக ஒரு பெரிய காலிஃப்ளவராக ஒன்று எடுத்துகிட்டு வந்துட்டேன், வாங்கிட்டு வந்துட்டேன்.
அது பார்த்தீங்கன்னாக்கா கல் உப்பும் மஞ்சளும் போட்டு நல்லா கட் பண்ண காலிஃப்ளவரில் ஒரு 4-5 வாட்டி ஃபஸ்ட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கல் உப்பு மஞ்சள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து நம்ம வாஷ் பண்ணி தண்ணியே இல்லாமல் எடுத்து வச்சிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூனும் கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டிருக்கேன். நான் சொன்ன மசாலா இதுதாங்க, ஹாப்பிமா கிறிஸ்பி மசாலான்னு சொல்லிட்டு. இது வந்து ஆரஞ்சு கலர் கவர் இருக்குது, ப்ளூ கலர் கவர் இருக்குது, ரெண்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இன்னொன்று லைட் ஆரஞ்சு ஏதோ 3 ரெட்டுன்னு நினைக்கிறேங்க. 3 கலர் கவர் இருக்குது. நான் ப்ளூ தான் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 பேக்கெட் அளவுக்கு நான் மாவு போட்டேன். ஏன்னா பெரிய காலிஃப்ளவர் இருந்தது. அது கூட பார்த்தீங்கன்னா எனக்கு காரெல்லாம் அது பத்துமா பார்த்தா தான் டவுட்டாக இருந்தது. அதனால் சரின்னு சொல்லிட்டு காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூனும் நம்ம நார்மல் தனி மிளகாய் தூள் ஒரு 2 ஸ்பூன் போட்டேன். அது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு, கடலை மாவு ஒரு 4-5 ஸ்பூன் கடலை மாவு போட்டேன். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஓமம் பிடிக்கும், ஓமம் ரொம்ப நல்லதுங்க. அது எதுக்காக நான் ஆட் பண்ணுறேன், 65 நான் சிக்கன் 65 பண்ணால் கூட நான் ஓமம் கண்டிப்பாக போடுவேன். அது நுணுக்கியாவும் போட்டுக்கோங்க, இல்லை முழுசாகவும் போட்டுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பொரிச்சு சாப்பிட சொல்ல நமக்கு ஒரு சிலருக்கு ஜீரணமே ஆகாது, வயிறு கோளாறு பண்ணி விட்டுடும், ஒரு சிலருக்கு லூஸ் மோஷன் அந்த மாதிரிலாம் ஆகும். நம்ம ஓமம் சேர்த்துக்க சொல்ல உடனே உங்களுக்கு வந்து ஜீரணம் ஆகிடும். ரொம்ப நேரம் வயிற்றுல போய் நின்றுட்டு நெஞ்சு மேலே நின்றுட்டு நெஞ்சு கரிச்சிக்கிட்டு அதெல்லாம் எதுவுமே இருக்காது. அதுக்காக தான் நான் ஓமம் வந்து ஆட் பண்ணுவேன். கொஞ்சமாக ஓம பொடி இருந்தால் ஓம பொடி போட்டுக்கோங்க, இல்லை ஓமமே இருந்தாலும் ஓமம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கருவேப்பிலை நல்லா உருவி போட்டு தண்ணி வந்து நிறைய ஊற்றிடாதீங்க, கொஞ்சமாக தளிச்சு தளிச்சு ஊற்றி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஒரு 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 1 ஹவர் போல் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு, இது வந்து ஆல்ரெடி நான் காலிஃப்ளவர் பொரிச்சது தான், பொரிச்ச எண்ணெய் தான், அதிலே தான் உங்களுக்கு பொரிச்சு காட்ட போகிறேன். 1 ஹவர் கழிச்சு நான் ஊற வச்ச 65 எடுத்து போட்டு பொரிச்சு எடுத்தேன். நான் ஃபஸ்ட்டு வாங்க சொல்ல தயங்கி தயங்கி வாங்கினேன். ஆனால் நிஜமாக சொல்கிறேங்க, சூப்பராக இருந்தது. ஆனால் நான் வந்து எக்ஸ்ட்ராவாக மாவு காரெல்லாம் போட்டது கொஞ்சம் நல்லதாக போச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் காரெல்லாம் கம்மியாக தான் இருந்திருக்கும் போல். நம்ம எக்ஸ்ட்ராவாக போட்டதுனால சூப்பராக வந்தது. ஆனால் செம கிறிஸ்பியாக இருந்ததுங்க. நம்ம கடையெல்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, அதே போலவே இருந்தது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.